ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்நாள் இனிய நாளாக இருக்க இந்த திருச்செந்தூர் முருகனை நான் வந்து வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் குடமுழுக்கு நடந்துச்சு இல்லைங்க. அங்கேருந்து ஒரு ஃப்ரெண்டு நமக்காக அவங்க போயிருந்தாங்க. ஃப்ரெண்டு ஒருத்தர் போயிருந்தாங்க திருச்செந்தூருக்கு. அவங்க வந்து இந்த திருச்செந்தூர் பேக்கேஜ் அப்படியே வந்து நமக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. திருச்செந்தூர்லேருந்து முருகரோட ஃபோட்டோ, அதில் வந்து பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்தம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு, அந்த பேக்கேஜ்லேயே வந்து ஒரு லட்டு, முழு லட்டு வந்துருக்கு. எல்லாம் நம்ம போகலைனாலும் யார் மூலியமாவது கிடைக்குன்றது நம்ம வந்து முருகரை நினச்சிட்டே இருக்கிறோன்றதுக்காக ஒரு அடையாளம் தான் நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் அந்த பேக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா பன்னீர் இலை விபூதி நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து ரொம்ப மிக அரியதான விஷயம் இது. ஏன்னா வந்து எல்லாமே கிடைக்கும். அதில் வந்து நமக்கு பன்னீர் இலை விபூதி வந்து ஸ்பெஷலாக நமக்காக வந்து முருகர் நமக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காருன்னு தான் நினைக்கிறேன் நான். இந்த பன்னீர் இலை விபூதி அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் கிடைக்காது. நமக்கு வந்து வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர். இந்த விபூதியை நான் காட்டுறேன் பாருங்கள். எல்லாருக்கும் வச்சா மாதிரி நானே வந்து காமிக்கிறேன் நான். எல்லாம் நம்ம வந்து சிவம் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வந்து இந்த முருகர் பிரசாதம் போகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். பாருங்க முருகர் பாருங்கள், திருச்செந்தூர் முருகர் நம்ம வீடு தேடி வந்திருக்காரு பாருங்கள். அதுவே நமக்கு ஒரு சந்தோஷம்தான் காலை வேளையில். தீர்த்தம், பன்னீர் விபூதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குங்கும பிரசாதமும் நமக்கு வந்திருக்குது பாருங்கள். குங்கும பிரசாதம், விபூதி எல்லாமே நமக்கு நம்மளை தேடி வந்திருக்கு. நான் நம்ம வீட்டுக்கு வந்தது நான் உங்களுக்கும் காமிச்சிட்டு முருகர் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு வந்து நான் எல்லோரும் நல்லா இருக்கணும், முருகன் அருளால் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் யார் யாருக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ இந்த முருகரை பார்த்து சொல்லுங்கள், கண்டிப்பாக நிறைவேற்றுவாருன்னு நான் நினைக்கிறேன். முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.